நம்ம சேனலை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறவங்க கங்கை ஹெர்பல் கிச்சனை சர்ச் பண்ணிட்டு like, share, comment and subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, so that you get notified.
Hi viewers, வணக்கம். Welcome to Gangai herbal kitchen. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான பிரார்த்தனையை நம்ம கடவுள்கிட்ட வைப்போம். ஓகேங்களா? இப்போ ஒரு ஸ்வீட்டில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். சிறுதானியம் இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய பேர் எடுத்துக்கோங்க ஒரு சொல்யூஷன், நமக்குள்ளே இதை பண்ணணும் அப்படின்னு. சிறுதானியம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது எடுத்துக்கணும், இல்லை வாரத்தில் ரெண்டு நாளாவது எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு தெளிவு எடுத்துக்கோங்க. சிறுதானியம் அப்படின்னாலே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சுகர் இருக்கிறவங்க வயதானவங்க தான் சாப்பிடணும்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது தவறு, எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே சிறுதானியத்தை பயன்படுத்தலாம். ஓகே, இன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். சிறுதானியத்தில் நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் சரி, சாமை, திணை, குதிரைவாலி, வரகு எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் இன்றைக்கி சாமை எடுத்திருக்கேன். சாமையும் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. சாமையில் நான் வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன், வெண்பொங்கல் பண்ணியிருக்கேன். இது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நான் சிரமந்தான், கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த எல்லாமே வறுத்துட்டு நான் வீடியோ டக்குன்னு உங்களுக்கு கட கடகடன்னு சொல்லிடுறேன். எவ்வளோ அளவு எடுத்துக்கிறீங்களோ அதை ஒரு கப்பு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு அளவு எடுத்தீங்க, ஒரு கப்பு, எந்த கப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கப்பால் ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக அந்த தொட்டா சுடணும் இல்லையா, அந்த சூடு வர அளவுக்கு வறுத்துட்டு வெந்நீரில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் க பாசிப்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்து தனியாக குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன் is to four வைக்கிறீங்க இல்லையா, தண்ணி தளதளன்னு கொதிச்ச உடனே இந்த சிறுதானியம் எதுவாக இருந்தாலும் நல்லா அலம்பிக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு முறை கூட நல்லா அலம்பிக்கோங்க. அந்த தண்ணி ஒயிட்டாக வர வரைக்கும் அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு தண்ணி தளதளன்னு கொதிக்கும் போது இந்த எந்த சிறுதானியமாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் நம்ம ஸ்வீட் பண்ணால் கொஞ்சம் உப்பு போடுவோம் இல்லைங்களா, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும், கிளறி கிளறி விடுங்க. சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம சமையலில் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் அடி பிடிக்காது. அதான் ஓகேங்களா, தெரியுதா? அடி பிடிக்காது. அந்த மாதிரி கிளறி கிளறி விட்டிங்கன்னா நல்லா வெந்த பிறகு நம்ம கொஞ்சமாக அந்த கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் வேக வச்சுருக்கீங்களே அதை எடுத்து கொட்டிடுங்க. தண்ணி திட்டமாக இருக்கணும். எடுத்து கொட்டி நல்லா ரெண்டும் ஒன்று சேர்ந்து வரணும். இந்த பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டதே தெரியல பாருங்க, இந்த தெரியுதா? கடலைப்பருப்பு கொஞ்சமாக தெரியுது பாருங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்த பிறகு வெந்துருச்சான்னு ட்ரை பண்ணி பாரு, தொட்டு பாருங்க. தெரியாதவங்க தொட்டு பாருங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்த உடனே தெரிஞ்சிடும் வெந்துருச்சு அப்படின்னு, ஏன்னா பழக்கம்தான் எல்லாமே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ ஏதோ உங்கள் சௌரியத்துக்கு போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு மண்டை வெள்ளமாக துருவிட்டு அப்படியே என்ன பண்ண, கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி கரையிற அளவுக்கு வச்சுட்டு இதில் எடுத்து ஊற்றிட்டு ஏலக்காய் போட்டு முந்திரி திராட்சை தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க, சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். அருமையாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இப்போ இது வேகும்போது உங்களுக்கு வேகலை, தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே தான் பொங்கலுக்கும். நான் என்ன பண்ணுவேன், ஓப்பன் பாட்டில் இதை வேக வச்சிருவேன். நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பாசிப்பருப்பு மட்டும் என்ன பண்ணுவேன்னா, ஒரு கப்பு எடுக்கிறீங்கன்னா கால் கப்பு இல்லை கால் கப்புக்கு கம்மி பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை மட்டும் வேக வச்சிருங்க. அந்த பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் இஞ்சி நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டு வேக வச்சிருவேன். இப்போ இதை வந்து ஓப்பன் பாட்டில் வேக வச்சுட்டு வேக வச்ச பாசிப்பருப்பு எடுத்து இதில் கொட்டிட்டு நெய், முந்திரி பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டா போதும். உங்களுடைய சௌரியம்தான், எது வேணாலும் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். அதனால் தவறு இல்லை. என்றைக்கோ ஒரு நாள் அந்த மாதிரி சாப்பிட்றது தப்பில்லை. அதனால் மிளகு தூளாக போட்டிருக்கேன் பாருங்கள். நான் சப்போஸ் வயதானவங்க இருந்தாங்க, பல்லில் கடிப்பட முடியல, குழந்தைங்க பொறுக்கி பொறுக்கி வைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான இதை போட்டுக்கலாம். ஜீரகம் மட்டும் அப்படியே முழுசாக போட்டு தாளிச்சுக்கலாம். இன்றைக்கி இதெல்லாம் சிறுதானியத்தில் வெண்பொங்கல், சூப்பரான வெங்காய குருமாங்க. ரொம்ப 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 சிம்பிளான குருமா இது. வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா மலிவாக கிடைக்குது. ஒரு ஏழு எட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரிஞ்சு வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி முதல்ல இந்த காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகா குறுக்கில் அப்படியே ஒரே ஒரு நீட்டாக ஒரு கோடு போட்டு அதை முதல்ல அந்த கடாயில் போட்டு வறுத்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு சொல்கிறேன் இல்லைங்களா, சோம்பு சில பேர் பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இந்த நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துருங்க, மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் போட்டு மூடி வச்சிருங்க. ரெண்டு மூணு தடவை கிளறி கிளறி விடுங்க. உங்களுக்கு அந்த வெங்காயம் வதங்கினது நல்லா தெரிய வரும். தெரிய வந்தோடனே என்ன பண்ண, ஆனால் அந்த பச்சை மிளகாயை தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பத்தை, நான் என்ன பண்ணேன், தேங்காய் பால் புழிஞ்சிட்டேன் இன்னைக்கு. கொஞ்சம் கசகசா கொஞ்சம் தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வடிகட்டி தண்ணி ஊற்றிடுங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கொதி வந்துருங்க. வெங்காயம் நல்லா வெந்துடும். கொஞ்சம் கரகரன்னு இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அந்த தேங்காய் கசகசா பெருஞ்சீரகம் இருந்தால் மூணையும் அரைச்சி நீங்கள் அப்படியே ஊற்றிக்கோங்க. இல்லை எனக்கு அப்படி வேண்டாம் அப்படின்றவங்க பெருஞ்சீரகத்தை தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து கசகசா சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காவை வந்து பால் புழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு தேங்காயில் பாதி தேங்காய் மூடி இருக்கும் இல்லையா, அதில் பாதி பால் புழிஞ்சு இதில் ஊற்றிருக்கேன். பாலை புழிஞ்சு அதில் ஊற்றிட்டு கொத்தமல்லி அந்த எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த வதக்கின பச்சை மிளகா, அதையும் சேர்த்து இதில் போட்டிங்கன்னா அந்த மிளகா வந்து ஒரு மாதிரி அந்த மிளகா காரமே இருக்கும், ஒரு மாதிரி ராவாக அந்த ஸ்மெல் வரும். அது இல்லாமல் நல்லாயிருக்கும் கடைசியாக அந்த பச்சை மிளகாயை சேர்த்திங்கன்னா. ஓகேவா? இது வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களோட பதிவு என்னோட சேனலில் பண்ணுங்கள். அதாவது நிறைய வீடியோ என்னால் கொடுக்க முடியல, ஒரு டுவெல் டேஸ் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டானா என்ன சொல்கிறது, அதான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ரொம்ப சீக்கிரங்க ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்புனா என்னங்க பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியல. அதனால தான் என்னால் வீடியோ கொடுக்க முடியல. அதனால் நமக்கு ஃபேமிலி முக்கியம், ரெண்டாவது தான் எல்லாமே. அதனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் நான் வந்து டிஃபன் பண்ணி சமையல் பண்ணி பேக் பண்ண தான் சரியாக இருக்குது. அதனால தான் வீடியோ வரல. நான் நல்லா இருக்கேன். எல்லாரும் வந்து உடம்பு சரியில்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிங்க, நான் நல்லா இருக்கேன். ஓகேங்களா?
இதுக்கு இந்த வெங்காய குருமாவுக்கு சூப்பரான ஒரு பூரி, பூரியோ சப்பாத்தியோ போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது பூரியை வந்து மாவை பிசைஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படிலாம் எடுத்து பண்ணாதீங்க. பண்ணாமல் அதை மாதிரி அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கொஞ்சமானாலும் தேவைக்கு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. என்ன நோய் இல்லாமல் வாழணுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? ரொம்ப நாள் ஆச்சு மருதாணி. அதுக்கே வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க வைக்கலாமா வேண்டாமான்னு தெரியல. நான் மட்டும்தான் வச்சுக்கிட்டேன். என்னோடய டாக்டர் வைக்க மாட்டேன்ட்டாங்க, தெரியாமல் நான் அதை பண்ண மாட்டேன்ட்டாங்க. அருமையாக இருக்கா? இந்த வெயிலுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும். நெயில் நல்லா வளரும், உடையாமல் வளரும். அதுக்கு தான் சூப்பராக இருக்கா? வேணுன்றவங்க இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஆசை வரும் இல்லையா? வச்சுக்கோங்க, தப்பில்லை. நமக்கு ஒரு பூஸ்ட்டு தாங்க. ஓகேங்களா? நமக்கு நாமளே தான் பூஸ்ட் பண்ணிக்கணும். ஆரோக்கியமாக வாழணுன்ற எண்ணத்தை இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டில் எடுத்துக்கோங்க. சிறுதானியத்தை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாக சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வீக்கெண்டு சனி ஞாயிறுலையாக சாப்பிடுங்க. நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். நம்ம வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது நான் சப்ஸ்கிரைப், நம்ம வீடியோ நிறைய பேர் இப்போ பார்க்குறாங்களே தவிர சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. எனக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.